மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ராஜபாளையம் நகர்ப்பகுதியில் புதிதாக திருமண மண்டபம் அமைக்கின்ற இடமில்லாத காரணத்தால் அது இப்போது சாத்தியமாக இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராஜபாளையம் தொகுதி ஏழை எளிய பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் அதிகம் கொண்ட தொகுதியாகும். எனவே திருமண மண்டபம் அமைக்க ஏதுவாக ராஜபாளையம் நகராட்சியில் பச்சைமடம் பகுதியில் வார்டு எண் 31 சர்வே எண் 1/57 2 ஏக்கர் நகராட்சிக்கு சொந்தமான நிலம் உள்ளது. மேலும் இந்த திருமண மண்டபம் அமைக்க ஏதுவாக நம்ம ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி நிதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 1 கோடி ரூபா வழங்க தயாராக உள்ளேன். மேலும் கூடுதலாக வரும் நிதியை ராஜபாளையம் நகராட்சி சார்பில் கொடுத்து மிகப்பெரிய அளவிலான குளிர்சாதன வசதியுடன் கூடிய திருமண மண்டபம் அமைக்க அமைச்சர் முன்வருவாரா என்பதை பேரவைத் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் இடமும் இருக்கிறது, 1 கோடி ரூபாய் நிதியும் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் தருகிற பட்சத்தில் இதை பற்றி ஆராயப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு நகராட்சியுடைய நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் தற்போது புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழாவுக்கு காண தயாராக நிலையில் உள்ளது. மேலும் இப்பேருந்து நிலையம் திறக்க தாமதமாவதால் கிராமத்துக்கு செல்லும் பொதுமக்கள் நகர பேருந்துக்காக வெயிலில் சாலையில் நின்று காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளதால் புதுப்பிக்கப்பட்ட ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்தை விரைவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேரில் வந்து திறக்க முன் வருவாரா என்பதை பேரவைத் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மானிய கோரிக்கை முடிவுற்றவுடன் நமது உறுப்பினர் மாண்பு உறுப்பினரோடு கலந்து பேசி ஒரு தேதி குறிப்பிட்டு உடனடியாக 10 நாட்களுக்குள்ளாக திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் நிச்சயமாக மாண்பு உறுப்பினர் அவர்கள் பேருந்துகள் இயக்குவதற்கு சிரமம் என்று சொன்னால் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை நிறுத்திவிடலாம், அதில் ஒன்றும் மாற்றமில்லை. ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. இடம் பைபாஸில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கு பைபாஸில் இடம் தருவதாக சொன்னார்கள். இதுவரை இடம் முடிவு செய்யப்படவில்லை. இருந்தால் பெரிய பேருந்து நிலையமாக உங்களுக்கு கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளி,
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாநகராட்சிக்கு சொந்தமான மிக பழமையான திருமண மண்டபம் ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ளது. அத்திருமண மண்டபத்தை ஏழை எளிய மக்கள் தான் மிக அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். தற்போது அத்திருமண மண்டபம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த இடம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்துடன் சேர்க்கப்படுவதாக சொல்கிறார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அத்திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் மீண்டும் புதியதாக நவீன வசதிகளுடன் திருமண மண்டபம் கட்டித்தர ஆவண செய்வாரா என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, எப்படி நிதிநிலை அறிக்கை 5வது ஆண்டு நிறைய மாண்பு உறுப்பினர்கள், மேயர்கள், நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு மழைநீர் வடிகாலுடன் கூடிய சாலைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிற காரணத்தால் அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. ரெண்டாவதாக, சாலைகளோடு மட்டுமல்ல LED விளக்குகளாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதற்கும் முன்னுரிமை தரப்படுகிறது. மழைநீர் வடிகாலோடு கழிவுநீர் ஓடை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கழிவறை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், அதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. எனவே இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை அது தேவை என்று சொல்கிற காரணத்தால் அதற்கு இந்த ஆண்டு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. திருமண மண்டபம் போன்ற பணிகள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால், ஒன்று பொதுநிதி அதிகமாக இருக்குமானால் அவர்களுக்கு அந்த பொதுநிதியிலே கட்டிக்கொள்வதற்குரிய அனுமதியை எங்களால் தர முடியும். இல்லை என்று சொன்னால் மிகவும் பழமையான மண்டபம் அத்தியாவசியம் என்று கருதினால், மாண்பு உறுப்பினர் கருதினால் அதை பற்றி ஆராய்ந்து அதிகாரிகளோடு கலந்து பேசி நிதிநிலைக்கேற்ப அதை செய்வதற்கு அரசு முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி வார்டு எண் 73இல் நியூ போரன் சாலையில் மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு திருமண மண்டபம் இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட அந்த திருமண மண்டபம் கடந்த கொரோனா அலை வீச்சின் பொழுது 2020 மூடப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு தருவது நிறுத்தப்பட்டது. அந்த நிலையே இன்று வரையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்கின்ற அந்த திருமண மண்டபத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு உரிய வகையில் நவீனமான முறையிலே அந்த திருமண மண்டபத்தை அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகரில் பல்வேறு இடங்களில் இதுபோல் திருமண மண்டபம் புதுப்பிக்கவும் புதிய திருமணங்கள் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர் தாயங்க அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு இந்த ஆண்டு அந்த திருமண மண்டபம் கட்டித்தருவதற்கு, ஏனென்று கேட்டால் ஏற்கனவே இருக்கிற ஈரோடு நமது சட்டமன்ற உறுப்பினர் கேட்டபோது நிதிநிலைக்கு ஏற்ப என்று சொன்னோம். இதில் இப்போ சொல்கின்ற போது திருமணம் கட்டித்தருகிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாண்பு உறுப்பினர் சொன்னதை இந்த ஆண்டு நிறைவேற்றி தரப்படும். பேரவைத் தலைவர்களே, புதிதாக உருவாக்கப்பட்ட நகராட்சிகளுக்கு மண்டல அலுவலகம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இணைக்கப்பட்ட ஊராட்சிகள், நகராட்சியோடு மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட ஊராட்சிகளுக்கு ஏற்கனவே இருந்த 100 நாள் திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சரிடம் அதை கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த இணைக்கப்பட்ட ஊராட்சிகளுக்கும் 100 நாள் வேலை திட்ட குழுவிற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.